பார்த்தீங்கன்னா திருச்சுழி, அருப்புக்கோட்டை பக்கத்து திருச்சுழி. இப்போ பிரதோஷம் நடந்துக்கிட்டு இருக்கு இன்னைக்கு.
பிரதோஷத்துல சிவன் வராரு. சிவனை வாங்கிட்டு
பாக்கெட்டில் பாக்கெட்டில் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு பிரதோஷம், அதனால இவ்வளோ கூட்டமாக இருக்குது இந்த கோயிலில்.
மக்கள் வெள்ளத்தை பார்த்தீங்களா சிவனை பார்க்கறதுக்கு? அப்பா என்ன சாம்பிராணி போடுறாங்கன்னே தெரியலப்பா, குளம் மணக்குது, அருமையா மணக்குதுப்பா. இங்க கோயிலுக்கு வந்தால் சாமி மட்டும் இல்லைங்க, அழகான பெண்மணிகளையும் பார்க்க முடியும். எல்லாரும் வாங்க கோயிலுக்கு போங்க, இதுக்காண்டியே கோயிலுக்கு போங்க. சில பல ஆண்மகன்கள் இதுக்காண்டி தான் கோயிலுக்கு மாலை ஓடுறேன்னு சொல்லிட்டு பேரில் மாலையை போட்டு போயிட்டு இருக்காங்க.
அது எங்களுக்கு நாங்கள்ல இந்த இவங்க ரெண்டு பேர்.
அது நாங்கள் இல்லை, அதை முதல்ல சொல்லிக்கிறேன்,
நாங்கள்ல நான் அப்படின்னு சொல்லு.
சரிங்களா? கோயிலுக்கு வர்றது வந்து சாமி கும்பிட மட்டும் வாங்க, பெண்ணை தேடி வராதீங்க, மண்ணுக்குள்ளே போயிருவீங்க. அவ்வளோன்னு சொல்லுவேன்.
பெண்ணை தேடினோர் மண்ணு சாவு.
ஏன்டா ஏன்டா டே ஏன்டா மூக்கிறோனே வரைக்கும் நாயாப்பா அது உடனே வர்றதுக்கு.
விடு விடு விடு, வரலன்னு விட்டுரு, பிடிச்சி இழுக்காத.
பார்த்துங்க, சிவன் வந்து அருமையாக வந்து நம்மள பார்த்தாச்சு. ஏதோ எதிர்பாராத விதமாக கோயிலுக்கு வந்தால் பார்த்தா சிவன் வந்திருக்காரு, பார்த்தாச்சு. கோயில் உண்மையிலேயே பழைய கால கோயில் சொல்லுங்க, செம்மையாக இருக்கு. அரசர் காலத்தில் கட்டின கோயில். கீழே ஃபுல்லாக கல் தான். எங்கே இந்த கல்லை கொண்டு வந்தாங்கன்னே தெரில. இந்த கல்லெல்லாம் நம்மளை தூக்கணும், சாதாரண முண்டுக்கல்லை தூக்க சொன்னாலே தூக்க முடியல.
முண்டுக்கல்லா? ஆமா, ஒரு செங்கலை தூக்கா தூக்க முடியல.
பங்காளி சொன்ன மாதிரி செங்கலை தூக்க முடியல, அவனால தூக்க முடியல. ஏன்னா இது ஓவர் இழப்பு அவருக்கு,
அடி ஓவர்.
எடுப்பு எடுப்பு எடு எடு எடு.
அவருக்கு இழப்பு ஓவரா இருக்கு. அதனால செங்கலை கூட தூக்க முடியல. இப்போ பாத்தீங்களா, இத்தனை கல்லை எங்கிட்டு இருந்து கொண்டு வந்துருப்பாங்க சொல்லுங்க?
ஆ
பழைய காலத்துல யானையை வச்சு தான் கொண்டு வந்திருப்பாங்க.
இல்லை இல்லை, மனுஷன் தூக்கிடுவாங்க
கயிறை கட்டி இழுத்தோ யானையை வச்சோ மனுஷர்களோ எத்தனை மனிதர்களை சேர்ந்து தூக்கியிருப்பாங்க.
எல்லாரும். முனிவர் உட்காந்து சாமி தான் இருக்காரு.
இதுல இருந்து நீங்க என்ன தெரிஞ்சுக்கலாம், ஒற்றுமையே வெல்லும்.
இந்த கோவிலை மூவேந்தர்கள் கட்டினார்கள்.
ஒரு குச்சை தனியாக உடச்சு பாருங்க, உடையுமா?
கல்லெல்லாம் உண்மையிலே இந்த கோயிலை வந்து உண்மையிலேயே தூய்மையாக வச்சிருக்காங்க. ஒரு பேப்பர் இல்லை, ஒரு குப்பை கிடையாது, எதுவுமே கிடையாது. இலை குப்பை பாட்டில் எதுவுமே இல்லை. இந்த கோயிலுக்கு வந்தாலும் நீங்க எது குப்பை குப்பை எதுவும் போடாதீங்க.
எடுத்து கரெக்டாக
எந்த கோயில் மட்டும் இல்லை, தமிழ்நாட்டுக்குள்ள இல்லை, இந்தியாக்குள்ள இல்லை, எந்த கோயிலுக்கு போனாலும் முதல் குப்பையை தவிர்த்துருங்க. பிளாஸ்டிக் நெகிழி பொருட்களை முதல் தவிர்த்துருங்க.
ஒருத்தமா
ஒருத்த தானா அப்போ என்ன பேசிக்கிட்டே இருக்கேன்.
நீ பார்ப்பாங்க.
பேசாம இருந்தா தான் பேப்பாங்க, பேசிக்கிட்டே இருந்ததை பார்ப்பாங்க.
இதுதாங்க பின்னாடி கருமூலம், இதுக்குள்ள சிவன் இருக்காரு.
இவன் எங்கேயோ பார்த்துருக்கேன், ஆனால் எவன் எனக்கு தெரியாது.
இங்க காமிடா பழனி, சட்டப்பையில வச்சுட்டு உள்ள போயிட்டு
போய் உள்ள போய் சிவனை பார்ப்போம். எல்லாரும் வாங்க.
எல்லாரும் எத்தனை சுற்றி சுற்றுவாங்க மொத்தம்?
மூணு சுத்து.
3 சுத்து சிவன் வராரு பார்ப்போமா?
அப்படி நில்லு, இங்க நில்லு, நில்லு.
எல்லாம் நேரம் சுத்தம் நம்ம வந்து தலையில சுத்திட்டு இருக்கோம்ல கோயில.
சிவன் கோயிலுக்கு 3 தடவை தான்
மறைக்காதப்பா வீடியோவை.
Hello guys.
உன் மோரே காமிச்சிட்டு இருக்க. அதுக்குள்ள போங்க உள்ள உள்ள போய்.
வாங்க, அந்த கேமரா தூக்கிட்டு போண்டா.
இங்க ஒரு அண்ணன் ஓடி வராப்புல, எதுக்குன்னே தெரியல. சாமியை பக்கம் அவ்வளோ ஆர்வமா இருக்காங்க எல்லாரும். தமிழ்நாட்டு மக்கள் சாமியை பக்கம் ஆர்வமா இருக்காங்க. வேட்டி கலந்து கூட தூக்கிட்டு ஓடி வராங்க.
வேட்டி கல்லனா கூட தூக்கி ஏற்றி கட்டிட்டு போறாங்க. பாருங்க, வீடியோ எடுக்க, வீடியோல எடுக்கலாம் போலடா.
ம்
வீடியோ எடுக்கலாம் போலயா. வாங்க, கொட்டு எப்படி இருக்கு?
அண்ணன் அருமையா அடிக்கிறாப்புல
அருமையா இருக்கு, அருமையா இருக்கு, அருமையா.
பாருங்க. சிவனை பாருங்க, அருமையா போறாரு. அப்படியே சாம்பிராணி புகவாடையோட போறாப்புல சிவனு. பொண்ணை பார்க்காதீங்க, சிவனை பாருங்க. பாத்தீங்களா கூட்டத்தை பாத்தீங்களா? பெண்கள் அவ்வளோ அழகழகா போறாங்க. பெண்களை பார்க்காதீங்க, பெண்களை ஃபுல்லாக பார்க்காதீங்க, பார்க்காதீங்க, பார்க்காதீங்க அவ்வளோன்னு சொல்லுவேன். எல்லாம் கமிட்டடாக தான் இருக்கும்.
இதோட இரண்டாவது ரவுண்ட் முடிஞ்சு.
பார்த்துக்கங்க பார்த்துங்க. இவங்க ரெண்டு பேரும் சும்மா.
வணக்கம் வணக்கம். இப்ப அடுத்து மூணாவது ரவுண்டு இப்ப சுத்த பாருங்க, அதை பார்ப்போம்.
ரெண்டாவது ரவுண்டு முடிஞ்சிருக்கு, மூணாவது ரவுண்டு. அதுக்குள்ள கோயிலை பத்தி சில விஷயங்கள் தெரிஞ்சுக்கிருவோம்.
சில விஷயம் தெரிஞ்சுக்கணும்னா இந்த கோயிலை பத்தி பார்த்துக்கிட்டு
இது அபிஷேக நீர்.
இது வந்து கோயில் வந்து
காளியம்மன்
அபிஷேக நீர். ஆனா இப்படி கிடக்கு.
அபிஷேகம் நீரா நிலத்தடி நீர் தூக்கி
இதுல நிறைய பாக்டீரியாஸ், ஃபங்கஸ் எல்லாம் நிறையா உருவாகுது. ஸோ அதை வந்து சீக்கிரம் க்ளீன் பண்ணிருங்க.
பங்கஸ் மங்கஸ்.
ஸோ இதை க்ளீன் பண்ணிருங்க.
ஸோ அங்கே நல்லா தான்
ஏய், அங்கேயும் ஏன்டா போனோம்?
கடவுள் உள்ளதான் இருக்காரு, பார்த்துக்கோங்க.
கோயில் உள்ள
திரும்ப அங்க போய் திரும்ப இங்கே வரணும். சரி வாங்க, அப்படியே ஒரு வாட்டி பார்த்துட்டு வருவோம். வாங்க வாங்க
அப்படியே அப்படியே
பாருங்க,
வாங்க, கூட ஃபாலோவிலே வாங்க.
ஏய் அப்படியே உள்ள
இது பார்த்தீங்களா எப்படி அருமையாக வந்து அந்த காலத்தை கட்டியிருக்காங்க பாருங்க.
வெட்டு வருவா காடா.
அதெல்லாம் இப்போ கட்டினா கூட இப்படிலாம் கட்ட முடியாது. அதனால கண்டிப்பான முறையில் இது வந்து அரசர் காலத்துல கட்டியிருக்கணும். எங்க இருந்து கொண்டு வந்துருப்பாங்கன்னு தெரியல.
மூவே
சரி சரி,
பக்கத்துல எந்த மலையும் கிடையாது. ஆனால் எங்கிட்ட இருந்து கல் கொண்டு இருப்பாங்கன்னு தெரியல. அப்போ எங்க இருந்தெல்லாம் மலை கல் கொண்டு வந்துருப்பாங்க. ஏதோ
அது எப்படி எப்படிலாம் கொண்டு வந்திருப்பாங்க.
கல்லு கிடையாது, சாதாரண கல்லு கிடையாது.
இங்கே திருச்சுழி வந்து இந்த கோயில் வந்து திருச்சுழி கிடையாது, பூமிநாதன் கோயில் சொன்னாலே ரொம்ப ஃபேமஸான கோயில் தமிழ்நாட்டில். நீங்கள் வேணால் கூகுள் வேணால் சர்ச் பண்ணி பாருங்கள், அதோட இது வந்துடும்.
டூரிஸ்ட் கூட இங்கே வந்தாங்க வருவாங்க.
டூரிஸ்ட் பிளேஸ் உண்மையிலேயே உண்மையிலேயே அருமையான கோயில், நிம்மதியான கோயில், சுத்தமான தூய்மையான கோயில். அவர் யாருன்னு தெரில, யாரோ ஃபோட்டோ வச்சுருக்காங்க. ஆள் கொஞ்சம்
எந்த முனிவர் தெரியல
பழைய காலத்து
சித்தராக தான் இருப்பாருன்னு நினைக்கிறேன். வாங்க வாங்க,
சிஸ்டர், நம்ம தோனி பாபா மாதிரி.
உள்ள உள்ள போகும்போது பாக்கெட்ல
உள்ள அருமையாக இருக்குது. இருட்டாக இருக்கா? ஆனால் இங்கே எவ்வளோ ஹீட்டாக இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி அவங்க உள்ள அவ்வளோ ஜில்லுன்னு இருக்கு. ஏசி போட்ட மாதிரி இருக்குங்க, ஆனால் ஏசியே போடலாங்க.
இங்க இருங்க, இது வரைக்கும் சூடாத்தே இருக்கு. ஆனா இந்த படி இருந்துச்சா?
இந்த படி தான், இந்த படியை தாண்டி போனோம்னா உள்ள அவ்வளோ ஜில்லுன்னு இருக்கு. போர்வை போட்டால் கூட குளிர், அந்த குளிர் குளிர்.
வாங்க. ஏய், நீ செல்ல வீடியோ எடுக்கலாம் போல.
உள்ள போய்
ஏய் உள்ள போயிட்டு சரக்கு இப்படி இப்படி அப்படியே இப்படி
வாடா.
பாத்துக்கங்க ஃப்ரெண்ட்ஸ்.
23. பாருங்க, இது மூணாவது செட்டு.
இன்னைக்கு பிரதோஷம் அதுவுமா.
இது மூணாவது செட்டு. வாங்க
வாங்க எல்லாம் சிவனை பார்க்க
வாங்க எல்லாம் சிவனை பார்க்க போவோம். அப்பா போய் பார்த்துட்டு வந்து அப்புறமேட்டு வீடியோ பார்ப்போம். 36 பேர்ரா, 36 பேர் பங்காளி, 36 பேர். நம்ம நந்தியை பாருங்க எவ்வளோ அழகா இருக்கு.
கோயில் கருவறைக்குள்ள என்ட்ராக போறோம். வாங்க போவோம்.
சொல்லி இப்போ கருவறை
கோயிலுக்குள்ள போக போகிறோம். எல்லாம் அமைதியாக இருங்க, எல்லாம் அமைதியாக இருங்க.
எப்படி போயிட்டேன் உள்ள வச்சு
எல்லாம் அங்கே பாருங்க. சாமியை போய் உள்ள பார்ப்போம். அப்பா போய் பார்த்து சிவனை பார்த்துட்டு ஒரு அட்டண்டன்ஸை போட்டு வருவோம் அப்பாட்ட.
ஏய், இது
ஏய் என் கூட
பிள்ளையார்
லைட்டை வெளிச்சு எந்த காட்டுற கீழே காமிக்கூடாதுன்னு அங்கே காமிக்கேன்.
எத்தனை பேர் கூட
இந்த கோயில்
சாமி அப்பாவை போய் பார்த்துட்டு வந்தாச்சு. ஆனால் உங்களுக்கு தான் நெட்டு கிடைக்கல. கோயில் கரூருக்குள்ள நெட்டு கிடைக்க மாட்டேங்குது. அந்த அளவுக்கு ஏதோ செட் பண்ணியிருக்காங்க, உள்ள ஜாமர் வச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
இந்த கோயிலுக்குள்ள போலாமா?
ஏன்னா கோயில் அந்த மாதிரி வீடியோ எடுப்போம், லைவ் போடுவோம், வீடியோஸ் எடுப்போம்னு தெரியும். அதனால வந்து உள்ள ஜாம் பண்ணி வச்சிருக்காங்க.
உள்ள போலாமா?
இங்கே வந்து அம்மன் சிலை, துர்கை அம்மன் சிலை, உள்ள போய் பார்க்கலாம்.
துர்க்கை அம்மா
வாங்க பார்ப்போம்.
அது மீச
துளை மாலை
பார்த்துங்களா
சிவலிங்கம், சிவலிங்கத்தை
லிங்கம் ஏதோ பண்ணிட்டு இருக்காங்க. சிவலிங்கம் வந்து கோயில் மாதிரி கட்டி வச்சுட்டு இருக்காங்க. ரெடி பண்ணி ஏதோ பூஜை டைம்ல மட்டும் ரெடி பண்ணி வச்சிருவாங்க போல.
இப்போ எடுக்க போறாங்க.
சூப்பராக இருக்குங்க. சிவலிங்கம் வந்து இது பண்ணிட்டு இருக்காங்க.
14 பேர் உட்கால.
சூப்பராக இருக்கு. இங்கே வந்து இது பண்ணுறது ஹோமகுண்டங்க, ஹோமகுண்டம்.
இது வந்து பூசை பண்ணுவாங்க, வருஷத்துக்கு ஒரு தடவை போகியம்.
துர்கை அம்மன் இது இருக்கு பாருங்க. கொடியை மந்த பாருங்க, அருமையா இருக்குங்க. உண்மையிலேயே சிலையெல்லாம் உண்மையிலேயே அருமையாக செதுக்கியிருக்காங்க.
இங்கிட்டு
ஆனால் துண்ணூறு அந்த மாதிரிலாம் வைக்காதீங்க, கோயிலை அசுத்தப்படுத்தாதீங்க.
இங்கிட்டு வச்சு பாரு, அப்படியே சுற்றி வந்துடும்.
கொடிக்கு மந்த பாருங்க, விதானம் அருமையா எங்க வரையும் போகுது பாருங்க. தஞ்சை பெரிய கோயில் மாதிரி இங்கேயும் நிறைய வந்து கல்வெட்டுகள் நிறையா இருக்குது. யாராவது வந்தீங்கன்னா கோயில் சைடில் வெளியில போய் பாருங்க, கல்வெட்டுகள் அருமையாக இருக்குது.
இந்த கோயிலுக்கு வந்தீங்கன்னா நல்லா படிப்பாங்க, நல்லா படிக்கிறாங்க.
கோயில் தஞ்சை பெரிய கோயில் மாதிரி இங்கேயும் நிறைய கல்வெட்டு இருக்குது. அந்த கோயில் வெளியே தெரிஞ்சு, ஆனால் அந்த கோயில் இன்னும் நிறைய பேர் வெளியே தெரியாமல் இருக்குது. அப்பாவை அழகாக செதுக்கி வச்சிருக்காங்க, பார்த்துங்க.
சிவலிங்கம், சிவலிங்கமா
பாருங்களேன்,
நல்லா இருக்கு.
ஆஞ்சநேயர்
ஆஞ்சநேயர் போட்டோ இருக்கு.
பாருங்க, பாருங்க.
ஆஞ்சநேயர், ஆஞ்சநேயர்
ஆஞ்சநேயரை உண்மையிலேயே அருமையா முட்டி போட்ட மாதிரி எப்படி செதுக்கிருக்காங்க பாருங்க. முட்டி போட்டு மலையை தூக்குன மாதிரி செதுக்கி வச்சிருக்காங்க. உண்மையிலேயே
அப்ப ஸ்ரீராமர் இருப்பார்ல,
ஸ்ரீராமஜெயம் எல்லாம் சொல்லுங்க. ஸ்ரீராமஜெயம்
ஒருத்தர் படிச்சு இது படிச்சிருக்காரு, எல்லாத்தையும் பார்த்து தானே இருக்காரு.
சகாயவல்லி அம்மன் சன்னதி.
இங்கெல்லாம் இது கிடையாது, திருநீர் திருநாள் அங்கதான்.
அம்மா
அப்புறம் லெஃப்ட் கையில் இருக்கு, ரைட் கையில் காமிக்கான்.
சரி
அப்போ நம்மளுக்காக ஏய் எனக்கு கொஞ்சம் திருநாள் வாங்கடா. திருநாள் உங்க பாஷையில் திருநாள்னு என்னன்னு சொல்லுங்க நீங்களே.
ஏய், நான் தூத்துக்குடிடா.
திருநாறு தெரியுமா? திருநாறு அதான் அந்த
தூத்துக்குடியில் தூத்துக்குடி பூரா திருநாறுன்னு சொல்கிறாங்க.
ஆமா,
தூத்துக்குடி போய் யாராச்சும் இருந்தால் சொல்லுங்க, திருநாரா இல்லை திருநீரா?
நம்ம ஊர் சைடு திருநீருன்னு சொல்கிறீங்க விருதுநகரில். தூத்துக்குடி சைடு திருநாறுங்கிறாங்க, திருநெல்வேலி எல்லா சைடுமே.
எங்க செய்ய எங்க இது கிடைக்க மாட்டேதே திருநாறு.
பிள்ளையாரப்பா இருக்காரு. பிள்ளையாரப்பாட்ட 11 விக்கி போட்டு நல்லா வேண்டிக்கிங்க.
அங்கே வருங்க, அங்கே ஒரு அங்கே ஒரு ரூபா வேற இருக்கு, எடுத்தா நல்லா இருக்கும்.
படி படிப்பு வரும், நல்லா அறிவு வளரும். நம்ம தம்பிக்கு வந்து காசை பார்த்தா உறுத்திரும், தூக்கிடணும் பாரு.
கஷ்டிக்கிட்ட கைதான்.
அவரு பாருங்களேன், அழகா இருக்குங்க உண்மையிலேயே.
இது அழகா.
எவ்வளோ நளினமா சிலையை செதுக்கி அது வந்து அப்படி சாஞ்சு நிற்கிற மாதிரி எப்படி பண்ணியிருக்காங்க பாருங்க. அருமையாக இருக்கு. காட்டக்கூடாது விளக்கு, விளக்கு காட்டக்கூடாது.
அது நீங்கள் இந்த எத்தனை பேர் காமிச்சிங்க? இங்கே எங்கே குழாய் எத்தனை தண்ணி வர மாட்டேங்குது.
எங்கிட்டு போனாலும் அப்பன் முருகன் தான்ப்பா. இங்க பாருங்க, பய விழுந்துட்டான், பய பக்தி கூடிருச்சு.
முருகா இங்கே வாடா. ஒன்றும் பண்ண முடியாது, ஒன்றும் பண்ண முடியாது ஃப்ரெண்ட்ஸ். என்ன சிரிச்சுக்கிட்டே இருக்க.
அப்பா ஃபோன் பண்றாரு. இந்த அப்பா பார்க்கவும் என் ஃப்ரெண்டோட அப்பா ஃபோன் பண்றாரு. அவர் கைதட்டி ஆள் வராங்க, அதனால வேகமா விரண்டு ஓடணும். புருஷை வச்சுட்டு அழிக்க புரிஞ்சு செத்து போயிருவேன்.
சரி வாடா வாடா. பிள்ளையார் கோயில் போயிட்டு அன்னதானம் போடுறாங்களா?
அண்ணன் போடுறான்
பொங்கல்
திருநாறு வச்சு விடுங்களா?
பையன், அண்ணன் வச்சு விடுவான் வெளியே வா.
திருநாறு
காவிரியா பொங்கல் பொங்கல்.
அண்ணாதானத்தை பார்த்தா எனக்கு துள்ளுறேன் பசிக்குது பயலுக்கு.
இந்த கோவில்ல வந்து வெள்ளி செவ்வாய்க்கு பொங்கல். அனைவரும் வந்து ஊண்டிட்டு போக மாதிரி கேட்டுக்கொள்கிறேன்.
ஒரு ஊண்டு ஊண்டலாம் வந்து இருடா.
ஊண்டு ஊண்டு
எடுப்போம் எடுப்போம்.
திருநாறு வச்சு விடுங்க. அந்த குங்குமம்
திருநா அங்க இருக்கு. ஏய் குங்குமம் அழகா இருக்குடா உண்மையிலேயே. டேய் டேய் அசிங்கப்படுத்துறா, அசிங்கப்படுத்துறா.
அழிங்கடா, அழிச்சிட்டு ஒழுங்கா வச்சுக்கோங்கடா.
இரு, நான் அப்படியே வச்சு விடுறேன். இரு இரு
காஞ்சனா பார்த்துருக்கியா? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம கோயில் கோபுரத்தை பார்க்க போகிறோம். கோயில் பழைய காலத்து கோயில். கல்லை பாருங்க, இன்னும் தேயாமல் அது பாட்டு கிடக்கு. நல்லா சூப்பர் கல். இது வந்து ஜன்னல் வச்சுருக்காங்க. ஏன்னா ரொம்ப வெக்கையாக இருக்குது. ஆனால் உள்ளே போனோம்னா ரொம்ப சில்லுன்னு இருக்குது, ரொம்ப கூலிங்காக இருக்குது. கோயிலில் செவ்வாய் வெள்ளி மட்டும் அன்னதானம் போடுவாங்க. ஏழை வாழை ஜனங்களுக்கு அன்னதானம். ஆஞ்சநேயர் பார்த்துக்கோங்க. ஏய் பழனி பேசுகிறா, நீ பேசுனா
அந்த வச்சிருக்கேன் அப்படியே வச்சிருக்கேன். போதுமாங்க. இதான் கோயில், இதான் பூமிநாதர் கோயில்.
இங்க பாருங்க, இங்க காமி.
உண்மையிலேயே
கரெக்டாக வச்சிருக்கானா பார்த்துக்கோங்க. வைக்கிறேன்னா கமெண்ட் பண்ணுங்க. அவனை எனக்கு குத்துற குத்துல
ஏய் பார்த்துக்கோ.
பூரா முருகனுக்கு மாலையை போட்டு பக்தியோட இருக்கும், அருமையாக இருக்கும். கறி சாப்பிட மாட்டோம் பொங்கல் அன்னைக்கு, மாட்டு பொங்கல் கறி சாப்பிட மாட்டோம். ஆனால் உள்ளே பாருங்களேன், உள்ளே பாருங்க, ஏதோ கீரையை ஏதோ
2 பேர் லைக் பண்ணி கிளம்புறான்.
இது
வளர்த்துருக்குங்க. இது ஒரு கீரை வகை தான். என்னமோ தண்டு கீரை என்னமோ சொல்லுவாங்கங்க.
இது கோழிப்பூ
கோழி பூவாங்க அது.
கல்லில் முளைச்சிருக்கு.
ஆமாங்க, கல்லில் முளைக்கும்டா, அதிசயம்லாம் இல்லைடா அது.
எவ்வளோ ஒரு அதிசயம் பார்த்துக்கோங்க.
கல்லில் நீர் பாசனம் அதிகமாகி,
ரீசன் அப்படிலாம் சொல்லி ஆகணும். தெரியுமா தெரியாது உங்களுக்கு?
கல்லில் நீர் பாசனம் அதிகமாகி பாசம் பிடிக்க ஆரம்பிச்சிச்சுன்னா, இங்கே பாருங்களேன், அம்மன் சன்னதியிலேருந்து உள்ள புனித நீர் தீர்த்தம் வர்ற இடம்.
உங்களுக்கு அது ரன் பண்ண தெரியல யூடியூப் சேனல்.
அங்கே ஒன்றும் வரல, பையன் அப்படி பிடிச்சி காமிக்கிறாப்புல.
இப்படி பிடிச்சி
ஏய் நீ வீடு குறைஞ்சிருவா
முன்ன இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க.
அதாவது நம்ம மோடி வந்து ஒரு தடவை, மோடி இல்லை,
இதான் நம்ம ஸ்டைலு.
கிந்திக்காரன் வந்து இப்படிதான் மாட்டு இதை வந்து கோமியத்தை வந்து பிடிச்சி இது பண்ணுவாங்களாம்.
தம்பி, எப்படி தம்பி சாதாரண
அதனால அப்படிலாம் பண்ணுறாங்க.
ஆமாம், சாதாரண.
திரும்ப நம்ம ஆரம்பித்த இடத்துக்கே திரும்ப வந்தாச்சு.
இப்போ வந்து நம்ம கோயில் கோபுரத்தை பார்க்க போகிறோம்.
பார்த்துக்குங்க. கோயில் கோபுரத்தை மட்டும் கடைசியாக காமிச்சிட்டு உங்களிருந்து விடைபெறுகிறேன்.
இந்த நேரலையே நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம் அப்படின்னு சொல்லி முடிச்சிடுறேன். அதனால் போய் இப்பயே போயிடாதீங்க.
இந்த பக்கம் ஒரு கோயில் இருக்கு, அதை பார்க்கல.
பாருங்களேன், கல்லை தூக்குற மாதிரி எப்படி அதை அழகாக செஞ்சு வச்சுருக்காங்க பாருங்க.
கிரேசி வாங்க, இந்த அங்கே ஒரு கோயில் இருக்கு.
பையன் தூக்குறியான், பின்னாடி வந்துடும் போல, சவுண்டு வருது பின்னாடி.
முடியல, ஒன்றும் பண்ண முடியாது ஃப்ரெண்ட்ஸ். அதே ஆயுதம் ஒரு ஃப்ரெண்ட்ஸ்.
ஒன்றுமே முடியாது வயலால். நம்மளே நம்ம தான் அதை நம்ம பார்க்கல.
கோபுரத்தை
பாருங்க, சிசிடிவி கேமரா இது. கோயில் ஃபுல்லாக சிசிடிவி கேமரா இருக்குங்க, நல்லா பார்த்துங்க. திருக்கோயில் முழுவதும் கண்காணிப்பு கேமராவால் கண்காணிக்கப்படுகிறது.
நல்லா பார்த்துங்க.
நல்லா பார்த்துக்குங்க.
இப்போ நம்மளாம் தூக்க போகிறாங்க.
கோயில் ஃபுல்லாகவே இந்த மாதிரி திருவாசகம் அது இதுன்னு எழுதி வச்சுருக்காங்க.
திருவாசகம், இறையூர் எல்லாமே இது இருக்காங்க.
இறையூர், உறையூர், இந்த திருவாசகமாக போட்டுங்க.
இதை திருவாசகம் இந்த அங்கிட்டு தெரு இறையூரா இருக்கும்.
நல்லா வாசி தெரிஞ்சவங்க பார்த்துக்குங்க. தமிழ் வச்சு தெரியுமா எல்லாருக்கும்? எல்லாருமே தமிழ் வச்சு பார்த்துக்குங்க.
தம்பி முண்டை இங்கிட்டு வாடா, கோபுரத்தை காமிடா.
வாசி காமிக்கணுமா?
கோயிலில் மூத்த திருப்பதிகம் முழு முதலே ஐம்புலனுக்கும் மூவர்க்கும் என் தனக்கும் வழி முதலே நின்பல வடியார் திரள்வான் குழுமி கொழுது முதலே அருள்ந்தறிந்திருக்க
கோயில் கோபுரத்தை காமிப்பாடா, வாடா இங்கிட்டு வாடா. அங்கிட்டு போட்டோம், அங்கிட்டு வாடா, முருகன்
பயலுக்கு அவ்வளோதான், வாசிக்க முடியலை.
இருந்ததோ என்று அழுகும். அது எழுத்து நல்லா இல்லை, என்ன செய்யறது நான்?
அங்கிட்டு அங்கிட்டு வாடா.
எழுத்துல அருமையாக தான் இருக்குது. பையன் எழுத்த மாதிரி யாராலும் எழுத முடியாது. பையன் பேனா வச்சாருன்னா கிடுக்கிட்டு நடுங்கிரும்.
இல்லை
பிள்ளையாருங்க கேட்டை போட்டு பூட்டி வச்சிட்டாங்க பாவத்தை. அவர் வெளியே ஓடியாமல் தவிக்கிறாரு.
இங்கே வாங்க, நாங்கள் சொன்னது அப்படியே எழுதிவாங்க.
ஏங்க கரும்புங்க,
கர்மங்க நல்லா இருக்கு, என்ன எடுக்க முடியாது.
ஏங்க அப்படியே சர்பத்து மாதிரி இருக்குங்க.
இல்லை குறையிறாங்க, நான் போட்டு நான் போகிறேன்.
இங்க வருங்க, திருக்கோயிலை சுத்தமாக வைத்துக் கொள்ள உதவுங்கள். அதையே எவனா கிழிச்சு வச்சிருக்காங்க.
அதையும் பிச்சு போட்டாங்க. எவனோ கிழிச்சு கீழே போட்டுருக்காங்க.
அதான் எல்லாம் பைத்தியக்காரங்க. இந்த பிள்ளைங்க செய்கிற இந்த பிள்ளைங்க தான் என்ன செய்யறது?
இப்போ வந்து நம்ம கோபுரத்தை பார்க்க போகிறோம். இப்போ நாகர் சிலைக்கிட்ட போகிறோம். அங்கே வந்து ஒரு சேவல் நிற்கிது. அது வந்து நேர்ந்து விட்டுருக்காங்க அந்த கோயிலுக்கு.
ஏய், அந்த சேவல இந்த பூங்கால இருந்துச்சு.
உண்மையிலேயே தமிழ்நாட்டிலாம் வந்து அதிகமான கோயில்கள் அதிகமாக இருக்கான். ஆனால் மற்ற நாட்டில் கிடையாது. மற்ற நாட்டில் கூட அவ்வளோ சுத்தமாகவும் நல்லா பராமரிப்பு பண்ணி பண்ணி வச்சுக்கிறாங்க. ஆனால் தமிழ்நாட்டில் அத்தனை கோயில்கிட்ட இருந்து பராமரிக்கவோ சுத்தம் பண்ணவோ அதை அசுத்தமாக பார்க்காம இருக்கவோ ஆளே இல்லைங்க.
அதான் கீழே மேடு இருக்கு, பார்த்து வாங்க, இல்லைன்னா கீழே விழுந்துருவீங்க மொத்தமாக.
பாருங்க, இப்போ வந்து நம்ம வந்து நாகராஜர் சிலையை பார்க்க போகிறோம்.
தமிழ்நாட்டில் இருக்கிற மாதிரி எந்த நாட்டிலையும் வந்து கோயிலே இல்லை. இந்தியாவிலையும் சரி உலகத்துலையும் சரி தமிழ்நாட்டில் இருக்கிற அளவுக்கு எந்த நாட்டிலையும் கோயில் இல்லை.
10 லைக் வந்துருக்கு.
ஆனால் தமிழ்நாட்டில் தான் வந்து எவ்வளோ எவ்வளோ மோசம் பண்ண முடியுமோ அவ்வளோ எவ்வளோ மோசம் பண்ணுறீங்க.
இங்கே வருங்க, நமக்கு இப்போ சாப்பிட்டுட்டு இருந்துச்சு, சாப்பிட்டுட்டு இருந்துச்சு.
ஏய் சாப்பிட்றத விட சாப்பிடட்டும்டா.
என்ன செய்ய, என்ன நம்ம கேமராமேன் சரியில்லை, சரி பெற மாட்டார் அதுக்கு.
ஆமாம் பசி. உள்ளே பாருங்களேன், கம்பு செடி முளைச்சிருக்கு.
கேமரா ஒன்று மாற்றணும்ப்பா.
அதான்
யாரும் சேர்ந்தீங்கன்னா எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள், நாங்கள் வாங்கிக்கிறோம், குறைந்த விலையில் வாங்கிக்கிறோம்.
அங்கே அங்கே மேலே காக்கா பறக்குது. அது காக்கா இல்லை, புறா.
புறா பாருங்கள்,
உண்மையிலேயே பூரா வந்து உள்ள டொங்காஸ். ஐயோ பாருங்க, அழகா பறந்து வந்து பாருங்க.
என்ன செய்ய, அங்கே வாங்க.
என்ன ஒரு காட்சி, ரம்மியமான காட்சி.
ஒரு ஆண் புறாவும் பெண் புறாவும் சேர்ந்த புறா.
இங்கே பாருங்கள், எல்லாம் ரீல்ஸ் எடுப்பாங்க அந்த கோயிலில் வந்து அவ்வளோ அழகாக இருக்கும் இந்த கோவில்.
இந்த மாதிரி ஆளுகளை பார்த்தோன்னா செருப்பு கொண்டு அடிச்சு பற்றி விட்ருக்குங்க நான் தயவு செஞ்சு கோயிலுக்கு. ஏன்னா கோயிலை வந்து ஃபோட்டோ எடுக்கிறக்காண்டியும்,
அசுத்தப்படுத்துறதுக்காக வராங்க
வியூஸு லைக் வாங்குறதுக்காண்டியும் இந்த மாதிரி பண்ணி தான் ஏற்கனவே எங்கள் வந்து சென்னையில் திருத்தணியில் வந்து உங்களுக்கே தெரியும், திருத்தணியில் ட்ரெயினில் ஒரு ஹிந்திக்காரன் அடிச்சு கொண்டுட்டாங்க. இந்த மாதிரி அசிங்கமாக ரீல்ஸ் போடுறவங்களாம் லைக் போடாதீங்க தயவு செஞ்சு.
தயவு செய்து பார்க்க சொன்னாங்க.
சுப்பிரமணிய சுவாமி தயவு செய்து கோயிலை வந்து எதுக்கு பயன்படுத்தணுமோ அதுக்கு மட்டும் பயன்படுத்துங்க.
எல்லா பேர்.
உங்களோட தேவைக்கு கோயிலை வந்து பயன்படுத்தாதீங்க. அது வந்து உங்கள் சொத்து கிடையாது, பொது சொத்து. ஸோ பொது சொத்தை உங்கள் சொத்து மாதிரி நினச்சி பராமரிங்க. பையன் எதுக்கு வர்றாப்புல பெடையில் அடிச்சு சொல்லிருங்க.
மணி மணி அடிப்பாங்க, மணி அடிப்பாங்க.
இங்க மேல அரச மரம் முளைக்குது.
பையன் கரும்பு திருட போறாப்புல.
ஏய் அரச மரம் இருக்கு. ஏய் பங்காளி அரச மரம்டா.
பாருங்களேன், கோயில் செவத்துல எதுக்குள்ள போய் அரச மரம் முளைச்சிட்டு வந்தோம். பிள்ளையாரோட மகிமையை பாருங்களேன். எங்க
பிள்ளையாரா எங்க இருக்கு? சுப்பிரமணியம் தான்டா.
பிள்ளையார் எங்கெங்கேயோ முளைக்கிறாப்புல.
போட்டு போட்டு
அப்ப அரசு ஒன்னும் பிள்ளையாரா?
ம் கோயில் மணியை போட்டுருமா?
அப்ப வேப்ப மரம்னா
அந்த முருகன் உள்ள எட்டி பார்க்குறாரு, பார்த்துருங்க.
மேல பாருங்க, மேல மேல மேல. போதும் போதும் போதும்.
நம்ம பையன் அப்படிதான் மணி அடிக்கல இருந்திருப்பாப்புல. இந்த நேரம் மாலை போட்டாலும் அடிக்கிறாரு, மாலை போட்டாலும் அடிக்கிறாரு மணி.
அதான் அவர் அதுக்கு ஆப்பு.
நீ தப்பா நினைச்சாங்க.
கோபுரத்தை காமிக்கிறா.
இந்த இடத்துல வந்து புறா வந்து
பாருங்களேன், பல பலன் இருக்குங்க. ஏங்க பல பலன் இருக்குங்க இங்க.
திருச்சியில் வந்து பாருங்க, ஒரு கோயிலை பாருங்க, ரொம்ப சொர்க்கமா இங்க பாருங்க.
பூமிநாதன் கோயிலுக்கு வந்து பாருங்க, சொர்க்க பூமிக்கே அந்த மாதிரி இருக்குங்க.
இங்க பாருங்க, எவ்வளவு பெரிய இதுல எப்படி பண்ணி வைக்கிறேன், இப்படிலாம் பண்ணி வைக்காதீங்க.
இங்க பாருங்க, இந்த மாதிரி அசிங்கம் பண்ற எல்லாம் செருப்பு கழட்டி அடிங்க நல்லா. எந்த செருப்பு வச்சு எதுல என்னென்ன பண்ணுமோ பண்ணுங்க.
சாணியில் ஊற்றி அடிங்க.
எவ்வளோ எவ்வளோ கிழமை திட்டணுமோ திட்டிங்க. பாருங்க, கோயிலில் ஹாட்டு போட்டு இன்னும் போட்டுருக்காங்க. ஹாட்டு விளங்குவானா அவன்? வாழ்க்கை விளங்குமா அவனுக்கு? சொல்லுங்க
பாருங்க.
பாருங்க. கோயில் ஆயில் அவன் வீட்டு சொத்து இது எதான் தெரியல. நான் அசிங்கமாக கேட்டுருவேங்க. எனக்கு வாயில் வந்து நல்லா வருது. மாலை போட்டுக்கிறதுனால வந்து கொஞ்சம் அடக்கி வாயை என்னோட ஐம்புலங்களையும் அடக்கிட்டு பேசிக்கிட்டு இருக்கேன். கோயிலில் என்னென்ன பண்ணக்கூடாது அதெல்லாம் பண்ணி வச்சிருக்காங்க பாருங்க. பேரு கீரெல்லாம் போட்டு ஆட்டுக்கிட்டுலாம் போட்டு வச்சிருக்காங்க. சாமி கும்பிட்டுட்டு இருக்காங்க. ஸோ அமைதியாக இருக்கணும், நம்ம அமைதி காக்கணும். கோயில்னாலே அமைதி தான். அமைதியை தேடி தான் கோயிலுக்கே வரோம். ஆனால் கோயிலே அமைதி இல்லைன்னா நம்ம எங்கே போதான் போகிறது சொல்லுங்க. கோயிலுக்குள்ள தோட்டத்தை பார்த்துருக்கீங்களா நீங்கள்? நம்ம கோயிலுக்கு வாங்க பார்க்கலாம். நானே இதாங்க ஃபஸ்ட் டைம் வரேன். ஆனால் அந்த கோயில் எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. உண்மையிலேயே ரொம்ப அமைதியாக இருக்குது. இன்றைக்கி பிரதோஷனால தான் சவுண்டு கேட்குது. இல்லைனா குயில் சவுண்டு, காக்கா சவுண்டு, புறா சவுண்டு இதுதான் கேட்கும். அணில் எல்லாமே. இது காக்கா கிடையாது, என் கூட வந்தது கவினேஸ்வரன்.
ஐ வித்தியாசம் கோபுரத்தாங்க.
அதாங்க சிவன் கோபுரம் உள்ள, அதுதான் கருவறை.
இந்த கோயில் கோபுரத்தை காமிடா மூங்கி.
அருமையாக இருக்காங்க, உண்மையிலே அருமையாக இருக்கு.
மயில் முருகன் கோயில்.
அங்கே பாருங்க, அது பஜனை பாடுற இடம். புதுசாக கட்டியிருக்காங்க போல, புதுசு புதுசாக
இதாங்க பெரிய கோபுரம்.
இதான் பெரிய கோபுரம், சிவனோட கருவறை. அப்போ காமிச்சது வந்து அம்மனோட கருவறை. வில்வ மரங்க, வில்வம் பழம்லாம் தொங்குது. வேணும்னா பிடிங்கி சாப்பிட்றாதீங்க, கோயிலுங்க அது. இங்கே வந்து கல்லை எதுக்கு அடிக்க வச்சிருக்காங்க நானும் நிறைய பேர்ட்ட கேட்டு பார்த்தேன். கல் அடுக்குனா வீடு வந்து ஈஸியாக வீடு கட்ட முடியாதவங்க, கஷ்டத்தில் இருக்கவங்களாம் ஈஸியாக வீடு கட்டிடுவாங்களாம். அதனால நீங்களும் இந்த கோயிலுக்கு வந்து இந்த மரத்துக்கடியில் கல்லெல்லாம் அடுக்கி வச்சுட்டு போங்க. நம்மளும் ஒரு 4 கல்லை அடுக்கி வச்சுட்டு போவோம். நம்ம ஒரு 4 கல்லை அடுக்கி வச்சுட்டு வளர்ந்தா வீடு நம்மளும் வீடு கட்ட முடியுமா பார்ப்போம். பயில நாம எல்லாம் நம்மளை அடுக்குவோம்.
வீடியோ எடுக்கிறேன், வீடியோ பார்க்குறாங்க.
வாங்க, பெரிய மடியில வேணாங்க, நம்மளுக்கு 2 இடத்துல ஒரு வீடு இருந்தால் போதுங்க. பெருசாலாம் நான் ஆசைப்பட மாட்டேன். இந்த மாதிரி ஒரு அருமையாக ஒரு சின்ன வீடு இருந்தால் போதும்,
நம்ம வீடு சின்னதாக இருந்தாலும் நம்ம மனசு தாங்க பெருசு.
அவ்வளோதான். நம்ம வீட்டுக்கு நம்ம விடுங்க, எதா இருந்தா என்ன, சிவனோட பழம் கட்டி வச்சாச்சு, அவ்வளோதான்.
இது முதல்ல கல்லே இல்லைங்க பாருங்க.
சிவன் மாதிரியே இருக்குல்ல பார்க்குறதுக்கு. பாருங்க, கீழே ஒரு கல், மேலே ஒரு இது மாதிரி இருக்குங்க.
மேலே ஒரு கல்,
மேலே பாருங்க குண்டா மாதிரி சிவன் மாதிரியே இருக்குங்க பார்க்குறதுக்கு. உண்மையிலேயே சிவன் தான் நம்மளுக்கு காட்சி கொடுத்துருக்காரு.
சைடில் இந்த தீர்த்த வடிகிற மாதிரி
பார்க்குற அருமையாக இருக்குது.
அந்த தீர்த்தம் தெரியலங்க.
உண்மையிலேயே நம்ம வீடு கட்டிடுவோம் நம்புவோம். நம்பிக்கை தாங்க வாழ்க்கை.
நம்பியே வாழ்க்கை.
வாழ்க்கை தான் நம்பிக்கை. இந்த அந்த அந்த இருக்கு இந்த கோயிலை கட்டியவர் வந்து நம்ம கோயிலை கட்டியவர் வந்து அந்த ஃபோட்டோ வச்சிருக்காங்க. அதை போய் பார்க்க போகிறோம் நம்ம.
எங்கடா இருக்காரு?
அந்த
உண்மையிலேயேங்க கோயிலுக்குள்ள இவ்வளோ வரைக்கும் ஹீட்டா இருக்கு.
அங்கே போகிற சாய்பாபா
இதுக்குள்ள தாண்டி போயிட்டோம்னா அவ்வளோ சில்லுன்னு இருக்கு. வாசனை, சாம்பிராணி வாசனை அவ்வளோ அருமையா இருக்கு. இவர் வந்து, இவர் பேர் வந்து சர்ஸ்ரீ என்னமோ பேர் சொல்லுவாங்க. பையன் யாரும் அருமையா கொண்டு வராரு.
அப்படின்னு சொல்லுவேன், அதை நம்பிடாதீங்க.
இவர் பேர் தெரிலங்க, மறந்து போச்சு.
கூகுளில் ஸ்கேன் பண்ணுறாங்க.
அதுக்குள்ள அங்கிட்டு போயிட்டு வந்துடுவோம். எல்லாம் கோயிலில் உட்காந்துட்டு ஃபோன் பண்ணாதீங்க. கோயிலில் வந்து கோயில் எதுக்கு வச்சுருக்கணும் அதுக்கு தான் வச்சுருக்கணும். ஒரு தவறுதலாக யூஸ் பண்ணாதீங்க கோயிலை. இல்லை முருகன் இருக்காரு தெரியலையா? பாளைய தண்டாயுதபாணி இல்லை, பழனி ஆண்டவருங்க. ஆண்டிய வேஷத்தில் இருக்காருங்க. குட்டியாக இருக்கு, கியூட்டாக இருக்காரு, அருமையாக இருக்காருங்க உண்மையிலேயே.
என்ன பன்னிக்குட்டியில இருக்கு?
இந்த கொடிக்க மொத்தம் பாருங்க, புதுசாக பல பலன்னு இருக்குங்க, சூப்பராக இருக்கு.
ஏன்டா கோழி ஏன் கொடி கம்பத்தில் பன்னிக்குட்டி இருக்கு?
எங்க பாருங்க, எதுக்குன்னு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க,
இந்தா
இந்த சைடாக பன்னிக்குட்டி இருக்கு, அந்த சைடு பிள்ளையார் இருக்காரு.
தெரிஞ்சா எங்களுக்கு தெரியலை. இங்கே பாருங்க, இங்கே பன்னிக்குட்டி இருக்கு. நம்ம காந்தாரா படத்தில் வந்து ஒரு சீன் வரும். இப்போ பிள்ளையார் பன்னிக்குட்டி வந்து இங்கே வர மாதிரி காந்தாரா மூவியில்.
இந்த பக்கம் சைடு இந்த பக்கம்
ஸோ நந்தி இருக்காருங்க. அப்போ அந்த சைடு ஏன் மட்டும் பன்னிக்குட்டி இருக்குன்னு நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்க. இந்த சைடு அப்பா முருகன் இருக்காரு.
முருகர்.
பங்காளி, அது பன்னிக்குட்டி இல்லை, இப்போ தெரிஞ்சிச்சு ஏற்கனவே.
என்னது?
அதுதான் எலி, விநாயகரோட வாகனம்.
ஏய் அது பேர் கேட்டியா? அது பேர் என்னது?
இது ராம மகரிஷி, ரமண மகரிஷி.
ரமண மகரிஷி. அது பேர் ரமண மகரிஷி.
இது என்ன விலங்குனே தெரிலங்க. அது பன்னி தாங்க. இது பன்னி தாங்க.
பண்ணிதான் பின்னாடி போகிறாங்க.
இது நல்லா தெரியுது. என் ஃப்ரெண்டு கூட இதுன்னு சொன்னார். என் ஃப்ரெண்டு விநாயகரோட வாகனம் மூஞ்சூர்
எலி எலி விநாயகரோட வாகனம் மூஞ்சூர்.
அவர் ரமணசி.
அப்படின்னு சொன்னார். ரமண மகரிஷி அவர் பேர். அந்த அவர் பார்த்தவங்கள வீடியோவில் ஒருத்தர் கோயிலை கட்டினவர்
அவர் வந்து இந்தியாவோட இது பங்காளி நான் சொல்றேன், புகழ்பெற்ற இந்திய முனிவரும் ஜீவ முக்தருமான விடுதலை பெற்றவர் ஸ்ரீ ரமண மகரிஷி அவர்கள்.
அவர் தான். அந்த கோயிலோட ஃபவுண்டேஷன் அவர் தான். அதுதான் கோயிலை உருவாக்குறதுக்கு வந்து கஷ்டப்பட்டிருக்காரு.
இதெல்லாம் அடி, இதெல்லாம் அடி, இதெல்லாம் கேட்டுக்கோங்க.
சரி வாங்க, ஃபோட்டோ எடுக்காதீங்க கோயிலில் வந்து. இந்த மாதிரி ஃபோன் அப்போ வந்து ஒருத்தர் உட்காந்து சாமி பக்கத்தில் உட்காந்து
நாங்கள் பர்மிஷன் கேட்டு
சரி, வெளியே போவோம், வெளியே போய் கடைசி.
யூஸ் பண்ணிட்டு இருந்தாரு.
தான் இந்த வீடியோலாம் எடுக்கிறோம். லைவ் போடுறது காரணமே.
உண்மையிலே தரம் அவ்வளோ சில்லுன்னு இருக்குங்க. நடக்கிறதுக்கே கால் இதாகுது,
உள்ள உள்ள
ஆ குளிருதுங்க.
விரைக்குது கால். உண்மையிலே செம்ம சில்லுன்னு இருக்கு, கால்லாம்
அடே
நல்லா இருக்குடா.
விரைக்குது. எங்க உள்ள போய் ஃபோட்டோ எடுப்போமா? போய் உள்ள போய் ஃபோட்டோ எடுப்போம்.
வாங்கண்ணா
ஹோட்டல் எடுக்க வேணாம், வெளியே போவோம்.
போதும்டா, கட் பண்ணு.
கட் பண்ண சொல்கிறான் அவன்.
ஃபோனை கொடு, நாங்கள் தான் ஃபோட்டோ எடுத்து வரோம்.
இங்கிட்டு போ, இங்கிட்டு போ, இங்கிட்டு போவோம்டா, கிட்டே
ஆ
ஃபோனை கொடு, ஃபோட்டோ எடுப்போம்.
போவோம்.
திரும்பியும்
ஃபோட்டோ
கட் பண்ணுறா,
இவங்க ஏ இருடா, இவங்க போட்டோ எடுக்க போறாங்களா? அந்த போட்டோ எடுக்க போசப்பெல்லாம் நம்ம இப்போ பார்ப்போம். சரி ஓகே.
கட் பண்ணுறா, வேணாம்டா, போண்டா போண்டா
பண்றா இருக்கிற விஷயம் போயிரும்டா, நம்மள கிளம்பி வேண்டாம். அப்புறம் நம்ம முகத்தை காமிச்சிருவோம் லாஸ்ட்டா.
கெட்டாவனா கெட்டா வராங்க.
லாஸ்ட்
ம் வர
பையில செல்ஃபி ஆன் பண்ணு, செல்ஃபி ஆன் பண்ணு, செல்ஃபி ஆன் பண்ணி 3 மணி முகத்தை காமிப்போம். முக்கட்டு பச்சை எல்லாத்தையும் பார்த்துருவோம், நம்மளையும் பார்த்துருவோம்.
இப்படி வா, இப்படி காமிக்கூடாது, அப்படிதான் காமிக்கணும். நான் ஃப்ளிப்பில் கீழே
பாருங்க, ஆள் வட்டையை போட்டு அருமையா இருக்கும்.
நன்றிகள் பல.
கட் பண்ணுறா.
சரி, லைவுக்கு வந்ததுக்கு எல்லாத்துக்கும் நன்றி. டாட்டா.
எத்தனை விஷயம் எத்தனை லைக் வைக்க மாதிரி இல்லை மாதிரி.